ஏன்னா இன்ஜின் அப்படியே தூக்கி எடுக்கும்.
தூக்கி எடுக்கணும் எல்லாம் சரியான வேலை கஷ்டங்க.
கழட்டி வச்சு இது மட்டின் கேஸோட வர கழட்டி போட்டு
ம்.
இந்த தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறோம். ஆனால் அது அடுத்த வருஷம் அந்த மே 1க்குள்ளே எங்களோட முடிவு மாறணும்.
என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க? எல்லாத்துக்குமே வந்து காரணம் நம்மளுடைய உழைப்புகள். என்ன அந்த உழைப்புகளில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்க வேணும். அதுக்கு தான் இந்த பாட்டு, உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கே ஓய்யா அடஹோய்யா. தொழிலாளர் தினம் வந்து ஆட்டோவில் குந்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அதான் ஓட்டோவில் இருக்கிறோம்.
லீவ் இல்லை இன்றைக்கும்.
லீவ் எங்களுக்கு இப்போ லீவு.
இந்த பிஸ்டன் எரியலை பாத்தீங்க, இது எரியலை, எரிஞ்சிருக்கு.
ஓ. ம்.
பானும் போய் என்ன செய்ய இங்கே பாருங்க, பானை பாருங்க, பிக்கிறேன். பான் வந்து அப்படியே உள்ளுக்குள்ள ஆவி பறக்கும் பாருங்க. வா சுடு சூடு இங்கே. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு வந்து மே தினம், இன்றைக்கு வந்து உழைப்பாளர் தினம். அதாச்சும் வந்து இன்றைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனம் மார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருமே வந்து தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. தங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் உழைச்ச ஒரு காரியத்தை காணணுமென்று சொல்லி ஒரு கனவுகளோடு நினைச்சு வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய கனவுகள் எல்லாமே வந்து நிறைவேற வேணும் என்று சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் வாழ்கிறவன் கூடி எவ்வளோ ஒரு கனவுகளோட பெரிய அளவு ஒரு கனவு நினைவுகளோட கண்டிப்பான முறையில் வந்து வாழ்வாங்க. தாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் வந்து பெரிய லட்சியம் இருக்கும். ஒரு பைக் வாங்கணும், கார் வாங்கணும், அது ஒரு ஒன்றை சாதிக்க வேணும் என்று சொல்லி. ஆனால் தன்னுடைய குடும்ப கஷ்டங்களை முன்னிட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக வாழ்கிறவனே தான் உண்மையான ஒரு தொழிலாளியும் உண்மையான ஒரு ஆம்பளையும் என்றதை நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்கிறேன். அதே போல் தான் உண்மைக்குமே நானும் இந்த இடத்துல இன்றைய நாள் வந்திருக்கிறேன். கடையில் வந்ததும் நிறைய வேலைகள் எனக்கு இருந்தாலும் இன்றைக்கும் எனக்கு வரும்பொழுது கால் பண்ணி இருந்துச்சுன்னா ஒரு இன்ஜின் ஒன்று பிழை, நாங்கள் இன்ஜினை கொண்டு வரோம் என்று சொல்லி
கடையை பூட்டி.
அப்படி இறைய கொண்டு வரீங்களோ?
ஓ அப்படியே கொண்டா. 4-5 சோடி பிளாக் மாற்றியாச்சு.
சரி.
என்ன ஒரே சார் தான் போய் சோடி
ம்
லெஃப்டில் இருந்தால் கொஞ்சம் கழட்டி கொண்டு வந்து
ம் சரி. இல்லை ஆளுங்கோ ஆளை வைத்தி கொண்டு போங்க உங்களுக்கு.
எங்கே இல்லை நான்
ம்
போவேன்.
ஓகே.
என்ன கடை பூட்டி என்ன திறக்கிறது?
சரி இல்லை, எனக்கு அலுவல் கிடந்தது, உங்களுக்கு போகணும்னு போயிட்டு வந்தேன்னா இதே என்ன கூட கலட்டி போட்டு போர் கொண்டு வரானே வேலை. கடையை இன்னும் துறாக்கியெல்லாம் அப்போ இதில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த இன்ஜின் தான் கொண்டு வந்திருக்கணும். இது வந்து ஒரு சிலிண்டர் ஒரு பிளக்கில் தான் ஓடுதாம்னு சொன்னோன்னா இப்போ அந்த கடலில் ஓடி பார்த்தேன் நான். அப்போ போய் பார்த்தேன் பிளக் பிக்கப் ஆகுது இல்லை, போர் வெட்ட வண்டியாக இருக்குது. இப்போ இந்த இன்ஜின் புதுசாக இருக்குது. இப்போ கன வருஷம் ஆயிட்டுது பிரித்து பூட்டையில். அதனடியால் இந்த இன்ஜினை பிரித்து போட்டு இப்போ நான் யாழ்ப்பாணம் கொண்டு போக வேணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்று நம்புகிறேன். ஓகே, இதான எங்களுடைய கடை பாருங்க. இதான் கடையை திறக்க வேணும். இதில் ஒரு கதை சொல்ல போனால் இதில் ஒன்று இருக்குது. நானே தொழிலாளி, நானே முதலாளி. இதில் முதலாளி என்ற ஒரு பேர் எனக்கு அந்த ஒரு எண்ணம் என்னென்ற மனசில் இருந்ததில்லை. நானே ஒரு கூலியாக நானே ஒரு இதாக இருக்கிறேன். ஓகே, அன்றைய தினம் வந்து பார்த்துருப்பீங்க நான் செய்கிற இந்த வேலையெல்லாம் கடை வந்து குப்பையாக தான் இருக்கும். என்றால் அது சில நேரங்களில் செய்ய இயலாத சூழ்நிலை, சமாளிக்க இயலாத நிலைமையில இருக்கிறது. வேலையில் செய்து கொண்டிருக்க எல்லாம். ஓகே, வேறு அன்றைக்கு வந்து இந்த ஜெக் வந்து பார்த்துருப்பீங்க. பெயிண்ட் அடித்து கொண்டு இருந்தேன் நான். இதை அடித்து நான் உங்களுக்கு வந்து காட்டையில் இதெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. அப்போ இனி வந்து கிராங்க் அடிக்கிறது ஒரு எல்லாம் இங்கேயே நான் கிராங்க் எல்லாம் அடித்து கொள்ளலாம். வெளியில் கொண்டு போக தேவையில்லை. அதனடியால் ஒவ்வொரு தொழிலையும் வந்து பெருப்பிச்சு கொண்டிருக்கணுமென்றதான் என்னுடைய ஒரு விருப்பம். மற்ற அது மட்டும் இல்லை, இதுக்குள்ள கொஞ்சம் நிறைய இதுகள் சாமான்கள்லாம் இருக்குது. எல்லாம் இதை எடுத்து ஒரு அகற்றி கடையை கொஞ்சம் வித்தியாசமாக மாற்ற வேணும் என்றது தான் என்னுடைய ஒரு விருப்பம். அது மட்டும் இல்லை, தொழில் நாங்கள் செய்கிற வேலையை வந்து பெரிய அளவில் கொண்டு போகணும், பெரிய அளவாக மாற்ற வேணும். எப்படி அளவுக்கு கொண்டு போகணும், ஒரு பெரிய பெரிய ஒரு கற்பனையே எனக்குள்ளாக இருக்குது. சொல்லப்போனால் என்னென்னு சொல்கிறது, சொல்ல வார்த்தை இல்லாத அளவுக்கு கற்பனை இருக்குது. அப்படி அப்படி இருக்குது. அப்படி செய்யணும் இப்படி செய்யணும். வேலையில் வேலை ரீதி என்று சொன்னால் அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த எனக்கு இதெல்லாம் வாங்கினது எல்லாமே ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னு சொன்னால் இதில் கூடி எனக்கு பெரிய ஆசை இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒன்றுக்கும் வெளியில் போக தேவையில்லை, அங்கே இங்கே ஓடி திரிய தேவையில்லை. இது இருக்கிறபடியால் இதை கூடி இப்போ ஒரு ஆக்கிட்ட வாங்கினது.
பெரிய ஒரு சந்தோஷம்னா சொல்லலாம். ஏன்டா எல்லா வேலையும் நான் தனியாக நிற்கிறபடியால் போயிட்டு அங்கே போயிட்டு இங்கே போய் செய்கிற நேரம் இதை நான் இங்கே நின்று செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அன்றைய பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் உறைஞ்சி கொட்டினது போகிறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ வேலைன்றதை வந்து ஒரு நேசிக்கணும், வாழ்க்கையில் நேசிக்கணும். அந்த வேலையோடு வந்து எத்தனையோ போராட்டங்கள் வரும், போராடி ஜெயிக்கணும். என்ன வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். அதை அந்த போராட்டத்தில் நாங்கள் ஜெயிச்சோம்னா தான் வாழலாம், வாழ்ந்து முடிக்கலாம். ஓகே சரி, அப்போ நாங்கள் வந்து செய்ய போகிற வேலைகள் உங்களுக்கு ஒன்று காட்டுற மாதிரி. சரி, இப்போ நான் இந்த இன்ஜினை வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ கலட்டி வச்சா காலமைக்கு வேலையை கொண்டு வர சுகமாக இருக்கும். முதலாவது இந்த இன்ஜின் பிளக் ஒரு கலட்டி பார்த்தா தெரியும். என்ற ஒரு நாள் புது பிளக் போட்டு போட்டு தான் ஓடுறான்னு சொல்லியிருந்தார். எண்ணெய் அடிக்குது பிளக்குக்கு. அப்போ அதனடியால் நாங்கள் இன்ஜின் வந்து ஃபுல்லாக பிரிக்க வேணும். ரெண்டே நாள் ஆச்சு வந்து இந்த தொழிலாளர் தினம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு வேலையை ஒன்று வந்து நாங்கள் கண்டிப்பாக செய்ய வரோம். செய்தால் தான் ஒரு ஆசையாக இருக்கும். அதனடியால் இதை வந்து பிரித்து போட்டு போனோம்டா. இது வந்து ஒரு புது இன்ஜின் தான். நான் கனகாலம் ஆயிட்டு இந்த இன்ஜின் நான் இது முதல் ஸ்டார்டர் கேஸை கலட்டும். அங்கே சரி, இந்த புழையில் நட்டு இதை நாங்கள் ஃபுல்லாக கலட்டி எடுக்க வேணும். புழையில் நட்டு கலட்டியாச்சு. இதுக்கு நாங்கள் உள்ளார போட்டு தான் கலட்டணும். இது நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்படி இன்ஜின் ஆக்கலாம். ஃபுல்லாக கலட்டி போட்டு என்ன மாதிரி என்ன பிழைன்றதை காட்டணும் உங்களுக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து என்ன காரணம், என்னத்துக்காக இது ஒரு பிளக்கில் ஓடுது,
ஒட்ட பிளக் தான் ஓட்டினதுங்க.
ஒரு பிளக்கில் ஓடுற காரணம் என்னன்றதை நான் காட்டுறேன், கலட்டி போட்டு காட்டுறேன்னா.
ஆமாண்ணா. கரண்ட்டு என்ன கோயில் என்ன மாற்றணுமோ மோசா?
இல்லை, இதுக்கு இது போர் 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 பிரச்சனை.
பிளக் தான் கரண்ட் போட் பிரச்சனையா? இல்லை, நான் கடலில் போவேக்க சிலோக்கும் ஷார்ட் பதே இல்லை, கரண்ட் கொஞ்சம் பட்டுது.
எங்கள் புழையில் கலட்டியாச்சு. இப்படி தான் புழையில் கலட்டுறது. இதுதான் கோயில் ஸ்டார்டிங் கோயில்.
ஆ சார், கோட்டிங் சார்.
நீங்கள் இந்த இருப்பராக இருக்கணும். 6 ஆணி வரும், அங்கால முண்டு இங்கால முண்டு.
6 வருது.
இனி அப்படியே இதில் கிடக்கிற வயர்வால்
அது வேறு என்ன புது சாமான் போடணுமா?
ஓ இதில் இருக்கிற தானி வித்து கேபிள் கார்பரேட்டருக்கு வர்றது.
கேட்டானி உண்டு.
சத்தமாக இருக்கிற பேர் அங்கே கிரவுண்டு தானே இப்போ படிகள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
பந்தடிச்சு கொண்டிருக்கிறோம் ஆக்கள்.
இந்த கேபிளை எல்லாத்தையும் எடுத்து இங்கால கேபிள் எடுத்து நாங்கள் இப்படி இங்கால விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏத்தாணி கழட்டிடுவோம்.
ஆ
கழட்டிட்டு இந்த கோயிலாண்டி விளக்கி விட்டால் த்ரோ ஓகே. ஏன்னா இன்ஜின் அப்படியே தூக்கி எடுக்கும்.
தூக்கி எடுக்கணும் இல்லை, சரியான வேலை கஷ்டமே.
இதெல்லாம் எல்லாம் கழட்டி வச்சு இது பட்டின் கேஸோட வர கழட்டி போட்டு அப்படியே கழட்டியாச்சு.
ம்
இனி ஓண்டுட்டு இந்த பைக்காணியன் ஓண்டே இதில் நாங்கள் குறிம்பாக கழட்டி எடுக்க வேணும். என்ன இது விடிய வேலையை கொண்டு போகிறேன் இன்ஜின். என்ன நாளைக்கு அவன் வெள்ளிக்கிழமை தொழிலுக்கு போவான்.
தொழில் சூடையில் பட்டுக்கிறாது கொஞ்சம் கொஞ்சம்
மீன் வெளியாக இருந்தால் தொழிலுக்கு நிற்காம போய்கொண்டிருப்பினோம்.
போய் நீங்கள்
இப்போ அந்த வகையில் நாங்கள் இதை வந்து சரியாக மலமலன்ட்டு செய்து கொடுக்க வேணும். இது காபரேட்டர் இது எல்லாமே கழட்டி எடுக்கும். டயப்ரம் எல்லாம் டயப்ரமில் கழட்டி எடுக்க வேணும். அதுக்கப்புறம் கார்பரேட்டர் கழட்டணும்.
காவட்டை கழட்டி எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு பல்சர், இந்த பல்சரை கழட்டணும். இதெல்லாம் கழட்டி எடுத்தாச்சு. இனி இதில் போகிற இந்த ஆயில் பைப் வேறு கழட்டணும். அதில் ஒரு லைன் உடைஞ்சிட்டு இருக்குது. மேல் ஆணியெல்லாம் கழட்டி எடுக்கணும். இதெல்லாம் ஆணி இதெல்லாம் கழட்டி எடுத்தாச்சு. இனி கீழே இது கழட்டணும். கிராசிங் கழட்டி எடுக்கணும். கிராசிங் கழட்டி எடுத்துட்டேன். நாங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பிஸ்டன் எரியலை பார்த்தீங்களா? இது எரியலை, இது எரிஞ்சிருக்கு, சீஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓ ம் கரப்பாக்கிடக்கா
அப்போ இதுதான் பிழை. இந்த பிரச்சனை என்ன, நீ நாங்கள் டக்குன்றா ஹெட்டை கழட்டி பார்க்கணும். மேல் ஹெட் கழட்டினா தெரியும். இதை நாங்கள் அப்படி கவனமாக கழட்டி எடுக்கணும். ஹெட்டை கழட்டி எடுத்தால் தான் இதுண்ட ஃபுல்லாக சரி தெரியும். போரில் தேவை இருக்கோ இல்லையோன்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
பொஸ்ஸா போட் வெட்டணுமோ? தேவையில்லை, வெட்டணும் வேணும்.
போகட்டும்.
தான் இந்த இன்ஜின் கெட் கழட்டிட்டோம். இதில் அப்படி பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வந்து எரியலை. சிலிண்டர் வந்து அப்படியே பள்ளமாக தான் கிடக்கு. மூடிட்டுது. இந்த ரிங்ஸ் இடைவெளியை பார்த்தா தெரியும் என்ன நல்லா தேஞ்சிருக்கோ இல்லையோண்டு. ஓகே, நல்ல பெருசாக தான் அகலமாக தான் இருக்குது. ரிங்ஸ் இடைவெளி கூட சரியான ஒரு இதாக இருக்குது. ஓகே, இப்போ பெருசாச்சு. நாளைக்கு வந்து இந்த இன்ஜின் வந்து கூட்டுறதான் வேலை. போர் வட்டை கொடுக்கணும். ஸ்டாண்டர்டில் இருக்குது. வட்டை கொடுத்து போட்டு கூட்டைக்கு உங்களுக்கு அப்படின்றத இல்லமாக இருந்தால் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு தள்ளாமன்னு சொல்லி கலட்டி இன்ஜின். அப்போ நாளைக்கு இதை வந்து கண்டிப்பாக செய்து கொடுக்கணும். ஓகே,
ஓகே, நாங்கள் நாளைக்கு இப்போ எத்தனை மணிக்கு வாரோக்கா? இப்படி 3 மணி நான் கோயிலுக்கு போயிட்டு வருவேன்.
நாளைக்கு 3 மணிக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை, நாளை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு 3 மணிக்கு போயிட்டோம் சார்.
ஓ ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் போரெல்லாம் எப்படி இருக்குன்றாங்க. கீழே வந்து செட் விழுந்துருக்குது. அதனுடைய தான் இதில் ஒரு சிலிண்டர் எரியலை. சரி, பார்த்துருப்பீங்க. இனி ஸ்டார்ட் பண்ணிக்க பார்ப்போம். மட்டும் இல்லை, இங்கே ஒரு கொஞ்ச நேரம் தான் இன்றைய நாள் நிற்பேன். அதுக்கப்புறம் வீட்டை போயிடுவேன். எங்களுடைய வீட்டோட சேர்ந்து வீட்டில் இருக்கிற வேலைகளோடையும் நான் உங்களுக்கு அதை வந்து காட்டிக்கொள்கிறேன். ஓகே, தொழிலாளர் தினம் வந்து ஆட்டோவில் குந்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அதான் ஓட்டம் இல்லாம இருக்கிறோம்.
லீவ் இல்லை இன்றைக்கும்.
லீவ் எங்களுக்கு எப்போ லீவு? ஓட்டமே இல்லாமல் இருக்கு.
ஒவ்வொரு நாளும் ஆட்டோ கொண்டு குந்தி இருக்கிறானே வெளியில்.
வந்து இருந்தால் சரிதான்.
இல்லை எனக்கு என்னண்டு உண்மைதான்.
இதுவுமே ஃப்ரீ தானே, இப்போ இருக்கிறதும் ஃப்ரீ தானே.
இப்போ நீ கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் ஆட்டோ ஓடுறிய?
6-7 வருஷமாக ஓடுறோம்.
சரியா, ஆட்டோவால் எப்படி
ஓட்டம் பரவாயில்ல. இப்போ தான் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் படம்
வெயில் என்றோடைய ஆட்டோவில் தெரியுதல் இல்லை.
ஜனங்களை எங்கே வலிக்கிறது.
அது என்ன கடை ஆள் எங்கே பஸ்ஸா?
அவன் முதலாளி கடைக்கு சாப்பாடு கேட்டுப்படும்.
பாருங்க, அதில் ஒரு கச்சான் கடை ஒன்று இருக்குது. முதலாளியை காணையில். இன்றைய நாளில் வந்து ஒவ்வொரு தொழிலாளிகளையும் நான் உங்களுக்கு காட்ட வேணும். ஆனால் இன்றைய நாளில் இங்கே ஒவ்வொருத்தரையும் காணக்கூடிய மாதிரி இல்லை. உங்களுக்கு இன்றைக்கு வேறு நேரமா
ஓ இப்போ கொஞ்சம் தேவை போய்ட்டு ஓடும். சாப்பாடு டைமோட போய் நிற்கிறோம்.
வீட்டை இன்றைக்கு என்னாலும் கொஞ்சம் லீவ் எடுக்க தானே வேணும்.
இல்லை சரி, இன்றைக்கா லீவ் எடுக்க தானே வேணும்.
ஓகே, இப்போ நான் கடையில் நின்றுட்டு அப்படியே வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்தோடனே இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் வழுக்கட்டு நிற்கணும். எங்கே போகிறதுக்கு? இப்போ எங்கே போகிறீங்க?
அத்தை விட்ட தெரியா?
ஏன் தெரியாமல் போகிறீர்கள் இன்றைக்கு? ஓகே, இன்றைக்கு வந்து அத்தை விட்ட போகிறா இருக்கணும். இன்றைக்கு சாரு அக்கா விட்டு அத்தைன்றது இன்றைக்கு வந்து இவை ரெண்டு பேரையும் வர சொல்லியிருந்தாங்க. ஹம்சி மோனிகாக்களை வந்து வீட்டை விட்டுடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டு இன்றைய தினம் வந்து உழைப்பாளர் தினம். அதை வந்து நாங்கள் வந்து எங்களோட அந்த எங்களோடாக இருந்து வெளியில் நிற்கிறவர்களோட எல்லாரோடையுமே நாங்கள் வந்து இன்றைய நாளை வந்து கதைச்சி எப்படி என்ன சொன்னால், ஒரு மனிதன் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்கிற காலம் வரைக்கும் உழைத்து கொண்டு, உழைக்காமல் யாரும் இருக்க முடியாது. அன்றாடம் அதுக்குரிய வேலைகளை வந்து செய்து கொண்டு அதுக்குரிய ஊதியத்தில் அவனோட குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்குது. என்ன மோனிகா?
ஓ
மோனிகாக்கெல்லாம் எத்தனையோ தேவைகள் வந்திருக்கும். அந்த தேவைகளை நாங்கள் என்ன செய்கிறாங்க?
செய்து தானுங்க.
என்னண்டு
நேற்று சிப்பிக்க காணையில் அப்ப தேடிக்கொண்டு நான் அப்ப நீங்க சொல்ற அப்பா அதான் சிப்பி வாங்கி ஒரு அக்காட்ட கொடுத்து விட்டுருக்கீங்க.
சிப்பிங்கன்றது வந்து கயிறு அடிக்கிறது. அது வந்து ஸ்கூலுக்கு போகணும், அது தேவை என்று சொல்லும் பொழுது வாங்கி கொடுத்துட்டோம். இப்படி வந்து நிறைய தேவைகள் பிள்ளைகளுக்கு இருக்கும். என்ன அப்போ எல்லாத்துக்குமே வந்து காரணம் நம்மளுடைய உழைப்புகள். என்ன அந்த உழைப்புகளில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்க வேணும். அதுக்கு தான் இந்த பாட்டு, உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கே ஓ ஐயா அடஹோ ஐயா. சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அத்தை வீட்டை மோனிகா.
அத்தை விட்டு
சரி, இப்போ வீட்டை வந்து இப்போ மோனிகா கம்சியாக்களை கொண்டு அங்கே இறக்கிட்டு அப்படியே கம்சியா கொண்டு டியூஷனுக்கு இறக்கிட்டு இப்போ நான் வந்து நிற்கிறேன். இப்போ இன்றைய நாள் வந்து எங்களோட வீட்டை வந்து சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பான். உண்மையிலே சுற்றியான வெயில்ண்டா தாங்கி எனக்கு இதில் வந்துட்டு இப்போ கொஞ்சம் படுத்திருந்தேன் நான் பானை இருந்துட்டு. அப்படி இருந்தும் சரி ஓகே இப்போ பானை வாங்கி சாப்பிடுவோம்ன்ட்டு இருந்தா டீயும் பானும் போய் என்ன செய்ய பாருங்க, பானை பாருங்க பிக்கிறேன். பான் வந்து அப்படியே உள்ளுக்குள்ள ஆவி பறக்கும் பாருங்க. வா சுடு சூடு இங்கே ஆ இப்போ பறக்குதா ஆவி சுடுவான்.
சுடுபான் நல்லா இருக்கு.
அதான் முறை முறை இந்த முறை முரண்டுடா மூன்று பேர் வேணும் பிக்கிறார்.
நைஸாக தானே இருக்கு பான், நைஸாக தானே இருக்கு பான்.
ஆ இந்த முதல் உனக்கு அப்படி. ஓகே பாருங்க, இதாண்டியா நாள் பான் சாப்பாடு. இந்த பான் சாப்பாடுன்னு சொல்லுங்க. இன்றைய நாள் வந்து மே தினம். இந்த மே தினத்தில் வந்து உழைச்சி ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சு உழைச்சி உழைச்சி சோறு தானே சாப்பிட்டு நாங்கள் அந்த சோத்துக்கு ஒரு லீவு கொடுத்துருக்கோம். என்ன
இன்றைக்கு முதலாம் தேதி மே 1. என்ன இன்றைக்கு மதிய உணவு சோறை நாங்கள் நிப்பாட்டிட்டு பானை தாண்டி இருக்கிறோம். என்ன ஆனால் பானை ஒரு நல்ல சாப்பாடு தான்.
அது இந்த சாம்பார் பானை
எங்களோட தேசிய உணவு சோறுன்ற மாதிரியும் பானும் அதே மாதிரி தான்.
கையிலங்களோட வீட்டு பூனை ஓடி வந்து நிற்குது. இந்த பூனை சாப்பிடு.
உண்மையாக ஓடி ஓடி உழைச்சி உழைச்சி உலக காலமும் இனி அடுத்த வருஷம் அடுத்த மே தினம் வர்ற கடையில் கூடி ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக பெரிய அளவுக்கு மாறணும், மாற்றணுமே, மாற்ற வேணும், மாற்ற வேணும் என்று சொல்லித்தான் எல்லாத்துக்கும் காரணம்.
மாற்றணும் எங்களோட தொழிலை இந்த மே 1 தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறோம். ஆனால் அது அடுத்த வருஷம் அந்த மே 1க்குள்ளே எங்களோட முடிவு மாறணும். எங்கள்
என்ன நினைக்கிறீங்க, என்ன எனக்கு நினைக்கிறீங்க? எனக்கு யோசிக்காங்க, சாதாரணமானதான். நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் தொழிலை வந்து பலப்படுத்த வேணும்.
கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் பலப்படுத்தி நிரந்தரமான ஒரு இதாக்கணும் என்ன.
நான் இல்லையண்டா கூடிய ஒரு ஆளுக்கு கடையில் வேலை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி வீட்டையும் வந்து ஒரு சில பிஸ்னஸ் துவங்கணும்னு சொல்லி ஒரு என்ன பெரிய ஒரு ஏற்பாடுகளோடு இருக்கிறோம்.
ம்
எங்களோட வீடியோ பார்க்குறவங்க கூட ஒரு சில பேர் வந்து சில பேர் சில மாதிரி பிஸ்னஸ் செய்ய துவங்கியிருக்கணும். அதை வந்து பார்த்து எங்களுடைய கதைச்சிருக்கணும், கோல் பண்ணி கதைச்சு. கிளிநொச்சியில் இருக்கிற அந்த அக்கா எல்லாம் கோழி வாங்கி இப்போ வளர்க்குறேன்னு சொல்லி சொன்னவா, வளர்க்குறேன்னு சொல்லி இப்போ சர்மியை தான் கேட்பா, கோழி வளர்க்குற இது சர்மி அப்படி என்று சொல்லி எல்லாம் ஒவ்வொன்றையும் கதைப்பா. சந்தோஷமாக இருக்கும் கேட்கும் பொழுது என்ன.
ம்
அப்போ
சில சில டவுட்டுகளை கிளியர் பண்ணி கொடுக்குறதுல என்ன இருக்குது என்ன? எனக்கும் அனுபவம் இல்லை தானே, நானும் நான் மற்றவர்கிட்ட கேட்டு அதை கற்றுக்கொள்கிறது, எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது.
எல்லாமே வந்து முயற்சி. எல்லோரும் நாங்கள் மட்டும் எல்லோரும் நல்லா இருக்கணும், அதான் ஒரு கொள்கை. நான் சோறு சாப்பிட மற்றவன் பான் சாப்பிடணுன்ற நான் நினைக்க மாட்டேன். நான் பான் சாப்பிட்டாலும் அடுத்தவனும் சோறு சாப்பிடணும்னு நான் நினைக்கிற ஒரு ஆள். அப்படி அந்த வகையில் தொழில் இன்றைய நாள் வந்து உண்மையிலேயே எவ்வளோ பாடுபடு, எவ்வளோ பாடுகள் பட்டு தொழில் வேலை செஞ்சிருப்போம்.
ம்
இப்போ மறுபடியுமாக இந்த வருஷத்தில் இருந்த
மே தினம்ன்றது என்னது இந்த அர்த்தம் சொல்லுங்க பாப்போம்.
சரியா
உழைப்பாளர்களை அங்கீகரிக்கும் நாள் ரெண்டு சொன்னால் ஒரு தொழிலாளருக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணும் என்ன. அவங்க மூலம் தான் இந்த இன்றைக்கு நாடு இன்றைக்கு எல்லாம் முன்னேறி ஒரு நல்ல ஒரு நிலைமை. ஒரு தொழிலாளர் இல்லைன்னு சொன்னால் நாட்டில் எதுவுமே செய்ய இயலாத நிலைமை. முதலாளி மாத்திரம் இருந்தால் காணாது, தொழிலாளியும் அந்த இடத்துல இருக்கணும்.
அந்த
தொழிலாளியால் தான் முதலாளி முன்னேறது.
வகையில் நான் அப்படி இல்லையே, நான் ரெண்டுமே
நீங்கள் தொழிலாளி நீங்கள் தான், முதலாளி நீங்கள் தான்.
ஓகே. முதலாளி முதலாளி என்ற அளவுக்கு அப்படி என்று இல்லை. நீங்கள் நினைச்சுதாங்க சொல்கிறேன், உதாரணத்தை சொல்கிறேன். கண்டைக்குமே
இப்போ முதலாளின்றது ஆட்களை வச்சு வேலை செய்வாங்க என்ன. வேலை அந்த அதுண்ட கண்ட்ரோலுகள் படுத்தி அவங்க வேலையை ஆட்கள் 4-5 பேரை வச்சு ஒரு வேலையை கொண்டு போய் கொண்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்காக முதலாளியும் கஷ்டப்படையிலே அவரும் சேர்ந்து தான் அந்த இடத்துல கஷ்டப்பட்டால் தானே அதிலே இருந்த ஒரு பிரியோசனம் அடையலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. அதுபோல் நீங்களும் எல்லோரும் நல்ல மாதிரி இருக்க வேணும். சரி, ஓகே, பானை சாப்பிட்டுட்டு நாங்கள் இங்கே இருக்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கம்சியா வந்து டியூஷனுக்கு ஏற்ற வந்தேன். நான் முடிஞ்சது டியூஷன், அப்படி ஏற்றி கொண்டு இப்போ நான் வீட்டை போயிட்டு அவங்க அடுத்த டியூஷன் இருக்குது. இன்றைய நாள் வந்து எங்களுடைய வேலைகள் திட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க செய்கிறதையும். இதைத்தான் நித்தமும் காலம் ஃபுல்லாக ஓடிக்கொண்டே இருக்கும். ஓகே, நீங்களும் இன்றைய நாள் அனைத்து பேருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும்.